தரம் தாழ்ந்து ஒரு பெண் காவலரை விமர்சிக்கிறது ஊடகாரமா? இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆர்டிஸ்ட். இன்னைக்கு வந்து இதை பத்தி ஒரு ஷூட்டிங் இருக்குமா, ஐயா நாங்க வாரங்க ஏன்னு இவங்க வந்து முன்னாடி வந்து, ஆனா நீ என்ன உத்தரவு போடுறது நான் மீறுவோம் பாரு. அந்த தனிப்பட்ட பெண் காவலருடைய திருமணம் தடைப்பட்டிருக்குங்கிறது தான் அந்த சவுக்கு சங்கருக்கு trichy யில இருக்கக்கூடிய பிடிக்காத ஆகாத ஒரு உயரதிகாரி. அவங்களுக்கு தனிப்பட்ட ஆதாயம் இல்லாமல் எந்த ஒரு சோர்ஸும் உங்களுக்கு தகவல் சொல்லிடுறது கிடையாது. ஒரு காலத்துல இவரே பத்திரிகையாளர்களுக்கு சோர்ஸா இருந்த நபர் தான்.
கட்ட பஞ்சாயத்து தான் செய்யறாருங்கிறத நம்ம சொல்லணும்.
முடிநரைச்சிருந்தா மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கலாம். என்னதான் அவங்க நடுநிலை நாளிதழ் நாங்க நடுநிலையா இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லி கொண்டாலும் அவர்கள் ஏதோ ஒரு வகையில இவ்வளவு துணிச்சலா கருத்து பேச முடியுமா? ஒரு பத்திரிகை எழுத முடியுமா? போலீஸுக்கு எதிராக நான் தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன். இப்படி எல்லாம் போனா அது அஜித்குமாரனுடைய மரணத்துலதான் போய் முடியும்.
இது எந்த கேட்டகரிக்குள்ளேயும் இது வரல.
அப்ப 3 பேர் உட்காந்துக்கிட்டு என்ன வேணாலும் பேசலாம், யாரை பத்தி வேணாலும் பேசலாம், எதை பத்தி வேணாலும் பேசலாம், எந்த வரைமுறையும் இல்லாம பேசலாங்கிறது காசு வாங்கிக்கிட்டு வீடியோ பேசுறாரு.
ஆனா ஆனா ஆனா
தனக்கு ஆகாத சில போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தரம் தாழ்ந்து அவர்களை தனிப்பட்ட முறையில விமர்சிப்பது வரைக்கும்
யார் எதிர்கட்சி தலைவருங்கிறது தெரியாம இருக்குது.
இதற்கெல்லாம் இந்த விடியல் அரசு விலை சொல்லும்.
அண்ணாதுரையில உள்பாவோட காலம் போயிட்டா கூட இவரதான் சொல்லுவாங்களா.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
சவுக்கு சங்கர் மீண்டும் கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்ட்டு அவரே அவருடைய யூடியூப் பக்கத்துல வெளியிட்டிருக்கிறாரு. என்ன விவகாரம்?
அந்த பதிவு நானும் பார்த்தேன்.
ம்
அவர் மேல 2 வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ம்
ஒன்னு சென்னையிலையும் இன்னொரு வழக்கு வந்து trichy சைபர் கிரைம்லையும் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
சரி.
காரணம் என்னன்னா, சென்னையை சேர்ந்த ஒரு பெண் காவல் ஆய்வாளரை பத்தி அவதூறா செய்தி பதிவிட்டாருங்கிற ஒரு விஷயத்துக்காகவும், அதே போல trichy யை சேர்ந்த ஒரு ஆயுதப்படை பெண் காவலர் பத்தி அவதூறா பேசியது மட்டும் இல்லாம அவரை வந்து கொச்சைப்படுத்தி பேசினாருங்கிற ஒரு விஷயத்துக்காக சைபர் கிரைம் போலீஸு சவுக்கு சங்கர், அவர் அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடிய மாலதி, லியோ இவங்க மேல மட்டும் இல்லாம 30 நபர்கள் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதாவது ஆமா, மற்றும் 30 நபர்கள்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
புதுசா இருக்கே. ம்
இந்த 30 நபர்கள் யாரா இருப்பாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
சரி. ம் ம் ம்
சவுக்கு சங்கர் தளத்துல அந்த வீடியோ, அந்த பெண் காவலர்களை பத்தி பதிவிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோவுக்கு கமெண்ட் செக்ஷன் அவதூறா போட்டிருந்தாங்க இல்லையா, அவங்க மேலையும் அதை ஷேர் பண்ணவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படின்னு ஒரு 30 பேர் இது பண்ணி அவங்களுடைய ஐடி எல்லாத்தையும் நோட் பண்ணி அவங்க மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க trichy மாவட்ட சைபர் கிரைம் போலீசார்.
ம் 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 சரி. ம் ம் சரி. இப்ப ஏற்கனவே இதே போன்றதொரு காரணங்களுக்காக தானே வந்து சவுக்கு சங்கர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு.
ஆமா
திரும்பவும் ஏன் அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு?
ஆமா, நான் ஏற்கனவே சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதுக்கான காரணமா பார்க்கப்பட்டது என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் காவல் அதிகாரிகள், காவலர்கள்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க மேலதிகாரிகளோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போறது தான் சொல்லி அவருடைய சவுக்கு மீடியாவுல பேசுறாரு.
ம் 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 ம்
இதன் எதிரொலியா தான் என்ன நடந்ததுன்னா, தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல இப்ப சொல்ல போனா trichy யில கூட ஒரு பெண் காவல் அதிகாரி சவுக்கு சங்கர் மேல புகார் கொடுத்திருந்தாங்க. இப்படி தமிழகம் எங்கும் புகார் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் விளைவாதான் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. இந்த விஷயம் நடந்ததுக்கான மூல காரணமே அதுதான் சொல்றாங்க.
சரி, இப்ப நீங்க சொன்ன விவகாரத்துல இருந்து 2 வழக்கு, அந்த 2 வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ஆராய்ந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, சென்னையை சேர்ந்த பெண் காவல் ஆய்வாளர் அவர் கொடுத்த புகார்ல அவர் மேல வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த விவகாரம். குடும்பத்துல வரதட்சணை புகார், கணவர் கொடுமைப்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரை அந்த சம்பந்தப்பட்ட பெண் ஆய்வாளர் முறையாக விசாரிக்கல, அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தின கணவருக்கு ஆதரவாக அந்த போலீஸ் அதிகாரி செயல்பட்டாங்க அப்படிங்கிறது தான் சவுக்கு சங்கர் அந்த இடத்துல முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இந்த இடத்துல ஒரு வெளிப்பார்வைக்கு ஒரு பெண்ணிய உரிமைக்காக, ஒரு பெண் குடும்ப வன்முறைக்கு இலக்காகுவதற்கு எதிராக அவர் வந்து நியாயத்தை தானே பேசியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு இயல்பா ஒரு கேள்வி எழும். அந்த இடத்துல சமீபத்துல நீதிபதி வேல்முருகன் முன்னாடி ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது, உங்களுக்கு நினைவு இருக்கும்.
ஆமாண்ணே.
இதே சவுக்கு சங்கர் ஒரு வழக்கை வந்து தொடுக்கிறாரு. அந்த வழக்கு விசாரணையிலேயே நீதியரசர் சுட்டிக்காட்டியிருந்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இது போன்ற பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில நீங்க போலீஸுக்கு இணையான விசாரணையை நடத்துற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது?
ம். ம்.
அவங்க போலீசார் ஒழுங்கா செயல்படல அப்படின்னு ஒருவேளை நீங்க வந்து கருதும் பட்சத்தில் உங்கள்கிட்ட அது போதுமான ஆதாரங்கள் இருக்குன்னா சம்பந்தப்பட்ட விசாரணை அமைப்புல நீங்க வந்து அந்த ஆதாரங்களை கொடுங்க, நீதிமன்றத்துல வழக்கு கொடுங்க.
ம். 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 ம்.
மாறாக போலீசார் இப்படிதான் விசாரிக்கணும், நீதிபதி இப்படிதான் செய்யணும் அப்படின்ட்டு வந்து உத்தரவு போடக்கூடிய நிலையில இருந்து நீங்க பேசுறது தப்பு, இதை உங்களுடைய கிளைண்ட்டுக்கு நீங்க அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி சவுக்கு சங்கரனுடைய வழக்கறிஞருக்கு நீதிபதி ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருந்தாரு.
ஒரு குட்டு வச்சிருக்காரு.
ஆமா, இந்த பின்னணியில தான் இந்த வீடியோ வெளியில வருது.
ம். ம். ஓ!
அதுல என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த பெண் போலீஸ் அதிகாரி யாருக்கு ஆதரவா செயல்பட்டாரு அப்படின்னா, அந்த கணவர் எங்க வேலை செய்யறாரு, அந்த நபர் எங்க வேலை செய்யறாரு, அவர் வேலை செய்யக்கூடிய அவரோட நண்பர் யாரு அப்படின்னா அந்த சென்னையில இருக்கக்கூடிய அந்த போலீஸ் உயரதிகாரியினுடைய மனைவிக்கு தெரிந்தவர்.
ம்.
அதன் அடிப்படையில் அவர் மனைவி வந்து புருஷங்கிட்ட வந்து சொல்லி அவர் கணவரா இருக்கக்கூடிய அந்த உயரதிகாரி வந்து தலையிட்டு தான் இந்த வழக்குல வந்து ஒரு எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர்ஏ போடாம இந்த வழக்கை நடத்தினாங்கன்ட்டு ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக்கிறாரு. அதுல என்ன நடந்ததுங்கிறது வந்து சம்பந்தப்பட்ட போலீசாரும் நீதிமன்றமும் முடிவெடுக்கக்கூடிய விவகாரம். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒருவேளை அந்த சம்பந்தப்பட்ட போலீஸ் ஆய்வாளர் முறையாக கையாளலன்னு கருதுனாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா அவங்க நீதிமன்றத்துல வந்து நாட முடியும், அல்லது போலீஸ் உயரதிகாரிகள்ட்ட அந்த பிரச்சனையை அவங்க கொண்டு போய் அதை தீர்க்க முடியும். சவுக்கு மீடியாவுல பேசிதான் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கணுங்கிறது வந்து தமிழகத்துல வந்து அப்படி ஒரு நிலைமை இல்லை.
கண்டிப்பா.
ஓகேவா? ஆனா அந்த அட்வான்டேஜ அவர் எடுத்துக்கிறாரு.
ம்.
அப்ப அந்த இடத்துல எங்க வரம்பு மீறப்படுது அப்படின்னு சொன்னா அந்த நபர்களை பற்றின விவரங்கள் இருக்கு இல்லையா, யார் யார் அப்படிங்கிறது, எந்த ஐஏஎஸ் அதிகாரி, எந்த ஐஆர்எஸ் அதிகாரி, யார் யாருக்கு உறவினர், யார் யாருக்கு வந்து போன் பண்ணி அதை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணாங்க, ஏதோ சிடிஆர் போட்டு பார்த்த மாதிரி அந்த விவரங்களை பொது வெளியில பேசுறது இருக்குது இல்ல.
ம். ம்.
இந்த இடத்துல சொல்ல வர்றது, அவங்க அப்படி ஒரு தலைபட்சமாகவே நடந்திருந்தாலும் கூட அதற்கான சட்ட ரீதியான வழிமுறைகள்ங்கிறது வந்து இருக்கு. அதை மீறி தனிநபர் அந்தரங்கங்கள் குறித்து பொதுவெளியில் பேச வேண்டிய தேவையும் அவசியமும் ஏன் வந்ததுங்கிறது தான் இந்த இடத்துல வந்து கேள்வியா வந்து இருக்கு.
கேள்வியா இருக்கு.
இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த trichy பெண் கான்ஸ்டபிள் விவகாரத்திலையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன் அந்த பெண்ணை இலக்கு வைக்கணும்? அப்படி என்ன அவங்க வந்து தவறு இழைச்சிட்டாங்க? சரிங்களா?
ஆமா.
இப்ப அப்படி பார்த்தோம்னா முதல் விஷயம், திருச்சியில இருக்கக்கூடிய அந்த சவுக்கு சங்கருக்கு பிடிக்காத ஆகாத ஒரு உயரதிகாரி.
ஒரு உயரதிகாரி.
அந்த உயரதிகாரி அந்த மாவட்டத்துல கான்ஸ்டபிளா இந்த இரண்டாம் நிலை காவலர்களா இருக்கிறாங்க இல்லையா, அந்த காவலர்களுக்கு வந்து எஸ்ஐ தேர்வுக்கு பயிற்சி பெறுவதற்காக சில உதவிகளை செய்யறாரு.
ஒட்டுமொத்தமா செய்யறாரு.
ஆமா, அந்த குறிப்பிட்ட போலீஸ் அப்படின்லாம் வந்து அவங்களுக்கு கீழே பணியாற்றக்கூடிய எல்லா காவலர்களுக்கும் அந்த வாய்ப்பை அவர் வந்து வழங்குறாரு.
வாய்ப்பை ஏற்படுத்தி தராரு.
தன்னுடைய அலுவலகத்துல அந்த எஸ்ஐ அந்த ப்ரிப்பரேஷனுக்கான புத்தகங்களை அவர் ஏற்பாடு பண்றாரு. இன்னும் பாத்தீங்கன்னா பலர் ஏதோ ரெண்டாம் நிலை காவலர்னு கான்ஸ்டபிளா சேர்ந்துட்டோம், மாசம் ஒரு 20,000 30,000 சம்பளம் வருதுன்னா இதோட அப்படி போயிடலாங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறவங்கள நீங்க அடுத்த நிலைக்கு உயரணும்னு அவர் வந்து மோட்டிவேட் பண்றாரு. அப்ப நீங்க வேலை செய்துகிட்டே நீங்க வந்து படிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்குறாரு. அவங்களுக்கு வந்து சும்மா லீவை கொடுத்துட்டு உட்காந்து படிங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் உயரதிகாரிங்கிற விதத்துல அவர் வந்து எந்த சலுகையும் காட்டல. புத்தகங்களை கொடுக்குறாரு, வெளியில இருந்து ஒரு நபரை வரவழைச்சு அவங்களுக்கு வகுப்புகளை எடுக்கிறாரு, தேர்வுகளை கண்டக்ட் பண்றாரு. மொத்தத்துக்கு அவங்க எஸ்ஐ தேர்வுக்கு தயாராகுவதற்கு இவர் உதவி செய்கிறார். இதுல என்ன தவறு இருக்குது? அந்த உதவி செய்த அதிகாரிய அவங்க நல்ல விதமா எங்களுக்கு இந்த அதிகாரி இப்படி உதவி செய்தாங்க, அவருக்கு நன்றின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேர் பேட்டி கொடுக்குறாங்க. trichy ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Instagram பேஜ் இருக்குது. அவங்க சார்பாக ஒரு சமூக ஊடகமா அவங்க வந்து ஒரு வேலையை செய்யறாங்க. அதுல 10ல 11வது ஆளாதான் அந்த குறிப்பிட்ட ஒரு கான்ஸ்டபிள்ங்கிறவங்க அந்த கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க.
சரி.
அந்த கான்ஸ்டபிள் சொன்னதுக்காக அதை இவர் கோடிட்டு பேச வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே இவர் ஒரு வழக்குல சிக்கி திருச்சியில வந்து போலீஸ் கஸ்டடி எடுத்தாங்க இல்லையா?
2024 மே மாசம் நடந்த சம்பவம் அது.
கண்டிப்பா
அதான் அந்த பெண் வழக்கு, அதுவும் இப்ப அந்த பெண் வழக்கு சம்பந்தமான கஸ்டடியில தான் அவரு வந்தாரு.
வந்தாரு. அப்ப வந்து என்ன பண்ணா, அந்த இவருக்கு ஆகாத அந்த உயர் அதிகாரி இருக்காரு இல்லையா, அப்ப வந்து அவர் வந்து திருச்சியில எஸ்பியா இருந்த சமயம்.
திருச்சியில. ஓ.
அப்ப அந்த சமயத்துல அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, பெண்களை அவதூறா பேசுனதுக்காக தான் வழக்கு. அப்ப அவரே ஒரு குற்ற உணர்வுக்கு ஆளாகணும் அல்லது வந்து அவர் குற்றத்தை அவரே வந்து ரியலைஸ் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து முழுக்க முழுக்க பெண் காவலர்களை கொண்டுதான் நீதிமன்ற காவலே அவர் வந்து செய்யறாரு. அவங்கள வந்து போய் கூட்டிட்டு வர்றது எல்லாமே, வேன்ல வர்றது எல்லாமே பெண் போலீஸ் தான். நீதிமன்றத்துல வந்து நேரம் நிறுத்துறப்ப வந்து பந்தோபஸ்துக்கு நின்னதும் பெண் போலீஸ் தான். இதுதான். அப்ப அந்த 10 பேரா வந்து பெண் போலீஸ் வந்தாங்க இல்லையா, பாதுகாப்புக்கு வந்தாங்க இல்லையா, அதுல ஒருத்தவங்க தான் இந்த வீடியோல பேசினது.
ஓ.
அப்ப அதை தான் ஒரு டார்கெட் பண்ணி, இந்த பொண்ணு தான் என்ன அன்னைக்கு போட்டோ எடுத்துச்சு, இந்த பொண்ணு தான் அன்னைக்கு என் கையை முறிச்சிச்சு, இந்த அப்படின்னு வந்து சொல்றது மட்டும் இல்லாம இவங்க எல்லாமே அந்த உயர் போலீஸ் அதிகாரியினுடைய டீமு அப்படின்னு வந்து ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆர்டிஸ்ட், சினிமா வந்து துணை நடிகைகள் மாதிரி வந்து ஒரு ஆர்டிஸ்ட் இன்னைக்கு வந்து இதை பத்தி ஒரு ஷூட்டிங் இருக்குமா, ஐயா நாங்க வாரங்க ஏன்னு இவங்க வந்து முன்னாடி வந்து வீடியோவுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த உயரதிகாரிக்கு வந்து தன்னை பத்தி சோசியல் மீடியாவுல அன்னைக்கு புதுசா செய்தி வரல அப்படின்னா அவருக்கு வந்து குடிகாரனுக்கு கை உதற மாதிரி கை கால் உதற ஆரம்பிச்சிரும். சமீபத்தில் டிஜிபி வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாரு, யூனிஃபார்ம்ல யாரும் வந்து சோசியல் மீடியாவுல வந்து எந்த ஒரு பதிவையும் போடக்கூடாதுன்ட்டு. அந்த உத்தரவுக்கு வந்து ஒபே பண்ணணுங்கிறது தான் வந்து பொதுவா உள்ளது. ஆனா நீ என்ன உத்தரவு போடுறது, நான் மீறுவோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த மாதிரி வேலையை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு இப்படி பல்வேறு விதமான உள்நோக்கங்களை அதுல வந்து கற்பித்து அந்த வீடியோவில் அவர் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அப்ப இதன் காரணமா அந்த தனிப்பட்ட பெண் காவலரினுடைய திருமணம் தடைப்பட்டிருக்குங்கிறது தான் இந்த இடத்துல வந்து ஒரு சோகமான ஒரு விஷயம். அதனால பாதிக்கப்பட்டதா அந்த பெண் காவலர் வழக்கை வந்து கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு பெண் கான்ஸ்டபிளா வர்றது, போட்டித் தேர்வுக்கு தயாராகி உடல் தகுதி தேர்வுக்கு வந்து தயாராகி உள்ள ஒரு பெண்கள் பணியாற்றுறதுங்கிறது எவ்வளவு சவாலான பணி. நைட் டியூட்டி நான் வந்து போட்டா நான் பார்க்க மாட்டேன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
வேற மாவட்டங்களுக்கு பந்தோபஸ்துக்கு போனா போக முடியாதுன்னு வந்து ஒரு வாரம் தங்கி அங்கதான் வந்து இது பண்ண முடியும்.
சொல்ல முடியாது.
அடுத்தது ஒரு 8 மணி நேரங்கிற டியூட்டிலாம் அவங்களுக்கு வந்து கணக்கே வந்து கிடையாது. ஒரு மாநாட்டுக்கு ஒரு பந்தோபஸ்துக்கு வந்து நிக்கிறாங்கன்னே நம்ம வந்து வச்சுப்போம். சில மாதிரி நின்றுதான் ஆகணும்.
ம்.
8 மணி நேரம் 10 மணி நேரம்னாலும் நின்றுதான் ஆகணும். போற இடங்கள்ல வந்து அவங்களுடைய ஒரு இயல்பான இயற்கை உபாதைக்கான ஒரு வழிவகைகள் கூட பல இடங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது.
ம்.
அடுத்தது அவங்களுக்குன்னு வந்து திருமணமான பெண்களா இருந்தாங்கன்னா குழந்தை குட்டி குடும்பம்ங்கிறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பிரிஞ்சுதான் எந்த மாவட்டத்துக்கு வேணாலும் போலீஸை வந்து இடமாற்றம் செய்யறதுங்கிறது இயல்பானது, மறுக்க முடியாது.
ம்.
கோரிக்கை வைக்கலாம்.
ஆமா.
ஆனா நீ போய் தான் ஆகணும்னா அவங்க வந்து ஒபே ஆர்டர் போய் தான் ஆகணும். அப்ப ஆண்களுக்கே சவால் நிறைந்த ஒரு காவல்துறை பணியில பெண்கள், அதுவும் இளம் வயது பெண்கள் படிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து உள்ள வராங்க ஏஆர் போலீஸுக்கு அப்படின்னு சொன்னா அவர்களை இது போன்று ஒரு மன உளைச்சலுக்குள்ளாக்குறதும் அவங்களுடைய இயல்பான அந்த மன தைரியத்தை இழக்கக்கூடிய வகையில தனிநபர் தனிப்பட்ட முறையில தாக்குதல் தொடுக்கிறதுங்கிறது தான் இந்த இடத்துல வந்து மையமான சிக்கலா இருக்கு.
ஓகேண்ணே. இந்த அளவுக்கு அவருக்கு வந்து இவ்வளோ தைரியம் வரத்துக்கு ஒரு காரணம் இருக்குல்லண்ணே.
ம் ம்
அப்படி என்ன சவுக்கு சங்கருக்கு என்ன அடையாளம் இருக்குது? எந்த ஒரு பத்திரிகையாளனும் இது மாதிரி செயல்கள்ல ஈடுபட மாட்டாங்க.
ம்
இது மாதிரி பத்திரிகை துறை இப்படி இது மாதிரி விஷயங்கள் கையில எடுக்காது. இந்த மாதிரி அணுகுமுறை வந்து எந்த ஒரு பத்திரிகையாளனும் செய்ய மாட்டான்.
ம் ம் கண்டிப்பா
அப்ப சவுக்கு சங்கர் எந்த கேட்டகரியில நம்ம வச்சு பார்க்கணும்னு ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா. நீங்க இந்த இடத்துல நீங்க பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கர் ஒரு பத்திரிகையாளரா யூடியூபரா, இது மையமான ஒரு கேள்வியா வந்து இருக்கு.
ம். சரியான கேள்வி இது. இந்த கேள்வி என்கிட்டயே ரொம்ப நாளா இருந்தது.
கண்டிப்பா.
ஆமா. ம்.
இப்ப எனக்கு தெரிஞ்சு சவுக்கு சங்கரை பத்திரிகையாளர் அப்படிங்கிற கேட்டகரியில வகைப்படுத்த முடியாது அப்படிங்கிறது தான் முதல் விஷயம்.
அவர் வந்து ஒரு யூடியூபர், அவ்வளவுதான்.
இல்ல, அவர் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்னு எல்லாரையும் சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நாள் போனா மூத்த
சொல்லிக்கலாம். முடி நரைச்சிருந்தா மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிக்கலாம்.
ம்.
அதுதான் தகுதியா? எந்த அச்சு ஊடகத்துல அவர் பணியாற்றி இருக்கிறாரு, பணியாற்றி அனுபவம் பெற்றவரா இருக்கிறாரு, அல்லது எந்த அரசினுடைய அங்கீகாரத்தை பெற்ற ஒரு செய்தி சேனல்ல அல்லது ஒரு ஊடகத்துல அவர் வந்து பணியாற்றி இருக்கிறாரு.
ம்.
சவுக்கு மீடியா அப்படின்னு வந்து பின்னாடி மீடியா இருக்குங்கிறதுனாலே அவர் மீடியா பர்சனா? அதாவது பத்திரிகைகள்ல என்னதான் அவங்க நடுநிலை நாளிதழ், நாங்க நடுநிலையா இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லி கொண்டாலும் அவர்கள் ஏதோ ஒரு வகையில ஒரு தரப்பை ஆதரிக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க. அது வந்து அச்சு ஊடகத்திலையும் சரி, காட்சி ஊடகத்திலையும் சரி, அதை நம்ம வந்து பாக்குறோம். இப்ப இந்த பின்னணியில அவங்க எந்த தரப்பை ஆதரிக்கிறதாகவே ஆதரிச்சுட்டு இருந்துட்டு போகட்டும், ஆனா அவங்களுக்குன்னு ஒரு பத்திரிகையாளருக்குன்னு ஒரு எத்திக்ஸ் அப்படிங்கிறது இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா இருக்குங்க. ஒரு வரம்.
ஒரு போலீசினுடைய சில பத்திரிகை ஒரு குறிப்பிட்ட நாளிதழ்ல எஃப்ஐஆர் தவிர ஒரு வார்த்தை கூடுதலா அவங்க எழுத மாட்டாங்க.
ஆமா.
உண்டா இல்லையா?
உண்மைதானே? உண்மை. ம்.
சரியா?
ம்.
அடுத்தது, என்னதான் பத்திரிகைகள்ல இன்வெஸ்டிகேஷன் ஜெர்னலிசம் அப்படிங்கிறத வந்து செய்தாலும் அதுல இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இவரோட பேர் இது, இவரோட போட்டோ இது, இவங்களோட ஊர் இது, இந்த விஷயங்கள்னு அப்படி வெளிப்படையா பதிவு செய்த வரலாறுகளை பத்திரிகையில நீங்க பார்த்தது உண்டா?
இல்ல. குறிப்பான எந்த ஒரு பத்திரிகையாளரும் பத்திரிகை ஊடகங்களும் தனக்கு தகவல் சொல்லக்கூடிய சோர்ஸை காட்டி கொடுக்க மாட்டாங்க.
ம் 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 கண்டிப்பா.
இது வந்து பத்திரிகையாளருடைய தர்மம்.
ம் ம் ம்
என்னைக்குமே சோர்ஸை வந்து காட்டி கொடுக்க கூடாது, தகவல் சொன்னாங்க.
ம் கண்டிப்பா.
ஆனா அதுக்கு நேர் முரண்பாடாதான் சவுக்கு சங்கருடைய செயல் இருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணணும்.
ம் கண்டிப்பா. இப்ப பத்திரிகைகள்ல என்னதான் உங்களுக்கு ஆகாதவங்களா இருந்தாலும் அவன் இவன் நீங்க எழுதிருவீங்களா?
ஆமா.
ஆனா இவரு அந்த வீடியோல நீங்க பாருங்க, அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு 2000க்கு மேற்பட்ட போலீஸுக்கு அவர் தான் தலைவர், அவர் தான் வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு எஸ்பிய ஒருமையில பேசுறாரு. அந்த எஸ்பி குறித்து அவருடைய நடவடிக்கைகள் குறித்து தனிப்பட்ட முறையில சில விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. ஏங்க, ஒரு கேஸ் அவர் ஹேண்டில் பண்ணதால தப்பு பண்ணிட்டாரு, காசை வாங்கிட்டாரு, அல்லது வந்து ஒரு அநீதியா வந்து இந்த இடத்துல இப்படி நடந்துகிட்டாரு, ஒரு அடியாள் மாதிரி வந்து அவருக்கு கீழாக இருக்கக்கூடிய ஒரு டிஎஸ்பியை விட்டு அந்த வேலையை செய்ய வச்சுட்டாரு அப்படின்னு நீங்க விமர்சனம் வைங்க, ஒரு குற்றச்சாட்டை வைங்க, அதை எழுதுங்க, அதை பேசுங்க, அது தவறு இல்லை.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா ஒரு தனிநபரா அவன் இவன் அப்படி வயசுல குறைவானவராகவே இருக்கட்டும், அப்படி பேசுறதுங்கிறது சரியானதா? இது பத்திரிகையாளனுக்குரிய ஒரு எத்திக்ஸா இது?
தவறு முற்றிலும். எத்திக்ஸுங்கள இது ஒரு முறையே கிடையாதுங்க.
கண்டிப்பா. இதுதான் இந்த இடத்துல நமக்கு வந்து மையமான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப எந்த ஒரு அச்சு ஊடகமா நீங்க இருக்கிறீங்கனாலும் ஒரு கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு தாலுகா ரிப்போர்ட்டர், ஒரு ஏரியா ரிப்போர்ட்டர் ஒரு செய்தியை வந்து மேல அனுப்புறாரு அப்படின்னா அதற்கு மேல அவங்களுக்கு வந்து ஒரு டீம் ஹெட் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒருத்தர் இருப்பாரு. அதற்கு மேல வந்து சப் எடிட்டர்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்க அவங்க செய்தியை வந்து அவங்கள்ட்டேருந்து டேட்டாவை வாங்கி போதுமான தகவல் இல்லைன்னா அவங்கள்ட்டேருந்து திரும்ப கேட்டு அதை வாங்கி சப் எடிட் பண்ணி அதுக்கு மேல இருக்கக்கூடிய சீஃப் எடிட்டருக்கு வந்து அனுப்புவாங்க. அப்ப இது பல்வேறு படிநிலைகள்ல அந்த செய்தி மெருகேற்றப்படும்.
ஆமா.
அந்த செய்தியில வந்து அந்த ஊடகத்துக்கான அந்த அறத்தோட அந்த செய்தி இருக்குதா, தனிநபர் பெயர்கள் அதுல இடம்பெற்றிருக்குதா, தனிநபர் அதாவது இப்ப பாதிக்கப்பட்ட பெண்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த பெண்களுடைய தனிப்பட்ட விவரங்கள் அதுல இல்லாது இருக்கணும். இது போன்ற சில நெறிமுறைகள் அதுல கையாளப்பட்டிருக்காங்கிறதெல்லாம் ஃபில்டர் பண்ணி தான் செய்தி வெளியில வரும்.
கண்டிப்பாண்ணே.
சரியா? இப்ப இந்த மாதிரி இவர்களுடைய சவுக்கு யூடியூப் சேனல்ல என்ன மாதிரியான இந்த அமைப்பு இருக்கு,
நீங்க இன்னும் இது எந்த கேட்டகரிக்குள்ளேயும் இது வரலண்ணே.
அதுதான் இந்த இடத்துல சிக்கல். அப்ப 3 பேர் உட்காந்துக்கிட்டு என்ன வேணாலும் பேசலாம், யாரை பத்தி வேணாலும் பேசலாம், எதை பத்தி வேணாலும் பேசலாம், எந்த வரைமுறையும் இல்லாம பேசலாங்கிறது எப்படி ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற வரையறைக்குள்ள வருங்கிறதா இந்த இடத்துல கேள்வி.
ம். ஆனா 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 அதானே எனக்கும் தெரியல. அவர் எப்படி பத்திரிகையாளரா கிளைம் பண்றாரு?
ம் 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 ம்
இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கணும்னே, ஒரு வீடியோ பேசுறாரு, வீடியோ காணொலி பேசுறாரு கூட, இன்னைக்கு உள்ள முன்னணி நிறுவனங்கள்லாம் இருக்காங்கல்ல, செய்தி உள்ளவங்க என்ன செய்யறாங்கன்னா, செய்தியாளர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கும்னா, இது தரப்பா அவங்கள்ட்ட பேசணும், இது மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க, நமது செய்தியாளர் அவங்கள்ட்ட பேசுனாங்க, அதுக்கு வந்து இது மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னாங்க என்று சொல்லி அதை அந்த காணொலியில பேசுவாங்க, இது பண்ணுவாங்கண்ணே, அதையும் சொல்லுவாங்க.
ஆமா. ம் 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 ஆமா. இல்ல கண்டிப்பா நீங்க ஊடக அறம்னாலே அதுதாங்க.
அறம். ஆமா, அதாவது இருதரப்பும் கேளு.
அதாவது ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா யாருகிட்டேருந்து வேணாலும் வரட்டும்.
ம்.
அதாவது நீங்க செய்தின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு செய்தியிலையுமே அவங்களுக்கு தனிப்பட்ட ஆதாயம் இல்லாமல் தனிப்பட்ட நலனை அவங்க வந்து நோக்காம எந்த ஒரு சோர்ஸும் உங்களுக்கு தகவல் சொல்லிடுறது கிடையாது.
ம்.
ஒரு சோர்ஸை பத்தியே நீங்க அப்படிதான் மதிப்பீடு நீங்க வந்து வச்சிருக்க முடியும்.
ம்.
சோர்ஸ் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே நீங்க சோர்ஸ் சொல்றது எல்லாத்தையும் நீங்க செய்தியாக்கிடுவீங்களா?
அது முடியாது.
சோர்ஸுங்கிறது வந்து ஒரு செய்திக்கான சோர்ஸ், அவ்வளவுதான்.
ம்.
அந்த தகவல் உங்க கவனத்துக்கு அவர் வழியாக உங்கள்கிட்ட வருது. அவர் வழியா வந்த தகவல் சரிதானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு யாருகிட்ட இருக்கு?
ஒரு பத்திரிகையாளர்னா நம்மளுடைய கடமை தான்.
பத்திரிகையாளனுக்கு இருக்கு. அப்ப அவர் சொல்றதே நம்ம கேட்டுக்கிறோம்.
ம்.
அவர் யாரை குற்றம் சொல்றாரோ அந்த குற்றம் சாட்டக்கூடிய நபர்கிட்டையும் நம்ம வந்து தொடர்பு கொள்ளணும்.
ம்.
அவர்கிட்ட இந்த மாதிரி உங்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்களே, இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆமான்னு சொல்லட்டும், இல்லைன்னு சொல்லட்டும், மறுக்கட்டும், அதுல இருந்து நீங்க ஒரு முடிவுக்கு வர முடியும்.
ம். ஆமா.
அப்ப அதிலிருந்து அவர் சொல்வதையும் வைத்துக் கொண்டுதான் சரி சோர்ஸ் சொன்ன தகவல் சரியான தகவல், அதை நம்ம செய்தி செய்யலாம் அப்படிங்கிற இடத்துக்கே நம்ம வந்து வருவோம். அப்ப இது போன்று இவருடைய வீடியோக்கள்ல நீங்க எதையாவது ஒண்ண நீங்க சொல்லுங்க.
இல்லையேண்ணே, ஒரு தனிப்பட்ட நபருக்காக தானே இவர் வந்து
இன்னும் சொல்ல போனா தனிப்பட்ட நபர் அப்படிங்கிறத தாண்டி அவருக்கு ஆகாத ஒரு 4 போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராகத்தான் தொடர்ந்து வீடியோக்களை பேசி வருகிறார்னு சொல்றேன். என்ன சொல்றீங்க?
கூட்டி கழிச்சு பார்த்தா நீங்க சொல்றது சரிதான்.
அது 4 வந்து இன்னும் சேர்த்தா 5 வரும்.
ம். ஆமா.
அப்ப தமிழகத்துல அந்த 4 போலீஸ் அதிகாரிகள் தான் அயோக்கியர்களா? 4 போலீஸ் அதிகாரிகள் தான் ஒழுங்கா வேலை செய்யாம இருக்கிறாங்களா?
<chuckles>
அந்த 4 போலீஸ் உயர் அதிகாரிகளாலதான் தமிழக காவல்துறையே ஒட்டுமொத்தமா சீரழிஞ்சு போச்சா? அப்படிதானே ஒரு பிம்பத்தை வந்து இங்க இதெல்லாம் எப்படி வந்து ஆட்சி தலைமைக்கு தெரியாம இருக்குது, அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு இவரு கேள்வி எழுப்புறாரு ஒரு ஒரு விஷயத்திலையுமே. இப்ப இந்த விவகாரத்தை இங்க தொடங்கி இப்படியெல்லாம் போனா அது அஜித்குமாரனுடைய மரணத்துலதான் போய் முடியும் அப்படின்னு அங்க கொண்டு வந்து முடிச்சு போடுறாரு. அதாவது காவல்துறையில எல்லா மட்டங்கள்லயுமே சில கருப்பாடுகள், சில விமர்சனத்துக்குரிய நபர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. எல்லா துறையிலையும் இருக்கக்கூடிய ஒன்று, அவ்வளவுதான்.
ஆமா. ம்.
அந்த ஒரு நபர்னுடைய செயலை மட்டும் வைத்து ஒட்டுமொத்த காவல்துறையுமே நீங்க வந்து களங்கம் கற்பிச்சிட முடியாது.
கண்டிப்பாண்ணே.
இதுதான் இந்த இடத்துல வந்து இப்ப நீ ஆனா இவருடைய அந்த அணுகுமுறைகள்லாம் எப்படி இருக்கு, ஒண்ணும் வேணாம். இப்ப நீதிமன்றத்துல வழக்கு விவகாரம் சொன்னோம் இல்லையா, அந்த வழக்குல அவர் ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறாரு.
ம். ம்.
எப்படின்னு சொன்னா, இவர் கும்பமேளாவுக்கு ஒரு 4 பேர் காலையில கிளம்பி போறாங்களாம்.
ம்.
போற வழியில, ஆமா, சவுக்கு சங்கர் கிளம்பி போறாரு.
யாரு? சங்கரு. ம். சரி.
போற வழியில ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு 20 போலீசார் அவங்க காரை வழிமறைச்சு சோதனை செய்தாங்க.
ம். ம். ம்.
2 மணி நேரம் எங்களுக்கு வந்து அதனால தாமதம் ஆயிடுச்சு.
ம்.
அப்படியும் எங்கள்கிட்ட எல்லாமே பெர்ஃபெக்டா இருந்ததுன்னு சொன்னாலும் பேருக்கு வந்து எங்களுடைய வாகனத்துல வந்து சுற்றுச்சூழல் சான்று இல்லைன்னு சொல்லிட்டு வந்து ஒரு 1000 ரூபாய் ஃபைன் போட்டாங்க.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் சென்னையில இருக்கக்கூடிய அந்த தலைமை அதிகாரி தான், அப்படி காவல் அதிகாரி தான் அப்படின்ட்டு வந்து இவருக்கு ஆவாத ஒரு அதிகாரியினுடைய பெயர் அந்த இடத்துல சொல்றாரு.
காவல் அதிகாரி. வண்ணா வண்ணாத ம்.
ஆச்சா, ஆனா ட்விஸ்ட் என்ன தெரியுமா, அந்த 20 போலீசார் வழிமறைச்சாங்கன்னு சொல்றது வந்து தமிழ்நாடு பார்டர் கிடையாது, தெலுங்கானாவுல ராமையம்பேட்டையில, தெலுங்கானா ராமையம்பேட்டையில.
ம். தெலுங்கானாவுல. சரி. ம். ம். ம்.
எப்படின்னு
வண்ணாதுறையில உள்பாவாடை காணாம போயிட்டா கூட இவரதான் சொல்லுவாங்கள, அது மாதிரி இருக்குது கதை.
கண்டிப்பான இதெல்லாம் வந்து நகைப்புக்குரியதா இருக்குது. அப்ப இதெல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கிட்டு தான் இப்ப இவர் வந்து என்னன்னா இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாருன்னா, போலீஸுக்கு எதிராக நான் தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறேன், பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறேன், அதன் காரணமாகவே சவுக்கு மீடியாவை ஒழிச்சு கட்டணும்னு இவங்க வந்து ஒரு மும்முரத்துல வந்து இருக்கிறாங்க, அதுக்காக எனக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகளை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த வழக்கே.
ஆமா.
அப்ப அந்த இடத்துலதான் நீதிபதி முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து அவர் வந்து யூடியூபரா நீ பத்திரிகையாளராங்கிறதுக்குள்ளாரெல்லாம் அவர் வந்து போகல. ஆனா பத்திரிகையாளருங்கிற போர்வையில பல பேர் பிளாக்மெயில் செய்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அரசியல் சாசனம் பத்திரிகையாளர்களுக்கு பேச்சுரிமை கருத்துரிமை அப்படின்னு வழங்கின அந்த சட்டப்பிரிவு 19 அப்படிங்கிறத பலர் தவறா பயன்படுத்துறாங்க, இதை அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தையும் நீதிபதி பதிவு செய்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அப்போ உன் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியில இருந்து தான் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறாங்களாங்கிறத நானும் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதனால சவுக்கு சங்கர் மேல தமிழகம் முழுவதும் பதிவான வழக்குகளுடைய பட்டியலை என்கிட்ட கொண்டு வா அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்கிறாரு.
சிறப்பு.
இது முடிஞ்சுங்களா?
ம். ம்.
இப்ப இவரே சொன்ன மாதிரி இந்த புலி வருது கதை புலி வருது கதையாக நான் கைது செய்யப்பட நேரலாம் அப்படின்னா என்னன்னா, ஒரு பத்திரிகையாளனை கைது செய்ய போறாங்க, நீங்க எல்லாம் வந்து எனக்கு ஆதரவா நீங்க நிக்கணுங்கிற ஒரு மனநிலையை உருவாக்குறது மாதிரியான ஒரு வேலையை அவர் வந்து தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறாரு.
ம். உருவாக்கம். ம்.
இந்த இதுலயுமே அந்த சம்பந்தப்பட்ட 12 நாளைக்கு முன்னாடி வெளியான அதே வீடியோவை திரும்ப வெட்டி மறு ஒளிபரப்பு பண்றாரு.
ம்.
அதாவது இந்த எந்த 2 விஷயத்துக்காக அவருக்கு எதிராக 2 FIRகள் பதிவு செய்யப்பட்டதோ அந்த விவகாரம் குறித்து பேசின விஷயத்த திரும்ப தில்லா வந்து போடுறாரு. நான் வந்து கோர்ட்ல முன்ஜாமீன் கேட்பேன்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க, நான் முன்ஜாமீனுக்கெல்லாம் நான் போக போறது கிடையாது, நான் வந்து வழக்கு எதிர்கொள்ள தயாரா இருக்கிறேன், என்ன அரெஸ்ட் பண்ணுவீங்க அவ்வளவுதானே அப்படின்ட்டு அதுக்கு அப்ப இந்த துணிச்சல் இருக்குது இல்லையா, இப்படி பேசுற துணிச்சல் இருக்குது இல்லையா, அடுத்து இப்படி அடிச்சு பேசுற அந்த இது இருக்குல்ல, இதுல பாதி பேர் வந்து மயங்கிடுறாங்க.
ம்.
அப்ப இவருக்கு வந்து அவருடைய சப்ஸ்கிரைபரா யூடியூப் சேனலை வந்து ஆதரிக்கக்கூடிய நபர்களா மாறி வந்து நின்னுறாங்க. இது வந்து ஒரு ரசிக மனநிலையை உருவாக்கிடுது.
இப்ப போலீஸுக்கு எதிரா, இந்த அரசுக்கு எதிரா ஒரு கோபத்துல இருக்கிற மக்கள் எல்லாத்தையுமே இவர் ஒரு அணி சேர்க்கை செய்யறாரு. இதுல இன்னொரு ரொம்ப மையமான விஷயம், அதுல பயன்படுத்தி இருக்கக்கூடிய வார்த்தை, இதற்கெல்லாம் இந்த விடியல் அரசு விலை சொல்லும், அதை அனுபவிக்கும் அப்படின்னு விடியல் அரசுங்கிற வார்த்தையும் வந்து சொல்றாரு. அதாவது எடப்பாடி பேச வேண்டிய டைலாக்க எடப்பாடியினுடைய வாய்ஸை இவர் பேசிட்டு இருக்கிறாரு.
ஓ!
இந்த இடம்தான் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
யார் எதிர்க்கட்சி தலைவருங்கிறது தெரியாம இருக்குது.
ஆமா, இப்ப இது ஒண்ணாச்சுங்களா? அப்ப நீங்க யாருக்காக பேசுறீங்க? அடுத்தது இவர் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு பத்திரிகையாளர்னா என்ன விஷயத்துல இருந்து நீங்க ஒரு விஷயத்தை அணுகுவீங்க? அந்த விஷயம் மக்களை பாதிப்புக்குள்ளாக்குதா? மக்கள் சார்ந்து மக்களினுடைய பாதிப்பில் இருந்து ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து தான் நீங்க எதையுமே செய்தியாக்குவீங்க.
ஆமா.
சரியா?
ஆமா. அது பொதுமக்களை வந்து என்னைக்கு பாதிப்புக்கு உள்ளாக்க போதே, இது நாளைக்கு இது வந்து பிரச்சனையா மாறும்.
ம் ம்
இது பொதுமக்களுக்கு வந்து பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும்ங்கிற விஷயத்துல இருந்து தான் பத்திரிகையாளர் வந்து அணுகணும்.
ம்
அதுதான் முறை.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்.
ஆனா இவருடைய அணுகுமுறைங்கிறது எப்படி இது நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்குது?
ம். ம்.
மக்களுக்கு எதிரான ஒரு நிலை எடுத்துதான் பல்வேறு வீடியோக்களை சர்ச்சைக்குரிய வகையில் அவர் பேசியிருக்கிறார். இதை போதுமான அளவுக்கு பொது வெளியில பலர் அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறாங்க. நீங்க தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு எடுத்துக்கங்க, அந்த போலீஸ் அதிகாரி சுட்டது சரிதான் அப்படின்ட்டு வந்து பேசியிருக்கிறாரா இல்லையா?
ஆமா.
கள்ளக்குறிச்சி மாணவி மரணத்தை எடுத்துக்கங்க, அந்த மாணவியினுடைய தாயாரினுடைய நடத்தை குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்கிறாரா இல்லையா?
கண்டிப்பா.
இது போன்று பல விவகாரங்களை நம்ம வந்து சொல்லலாம்.
சொல்லலாம்.
அப்ப இந்த இடத்துல இவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மக்கள் நலன் சார்ந்து இருந்திருக்குதா அப்படின்னா வந்து நிச்சயமா இல்லைங்கிறத பல வகையில சொல்லலாம். அதாவது இரண்டு தனி நபர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய விவகாரங்களை தான் ஒரு தரப்புக்கு ஆதரவாக நின்று அவர்களுடைய வழக்கறிஞராக மாறி பொதுவெளியில இவர் வீடியோக்களை வெளியிட்டுட்டு வராருங்கிறதா யதார்த்தமான உண்மை.
வழக்கறிஞர்ன்னு கூட நம்ம சொல்ல முடியாதுங்க.
கண்டிப்பா.
கட்ட பஞ்சாயத்து தான் செய்யறாருங்கிறத நம்ம சொல்லணும். அது பேரு அதுதானே.
சரி, அந்த தரத்துலதான் அவர் வந்து இருக்கிறாரு.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா ஒரு குறிப்பிட்ட ரியல் எஸ்டேட்ல கோலோச்சக்கூடிய தமிழகத்துல ஒரு முன்னணியான ஒரு நிறுவனத்துக்கு எதிராக ஒரு சர்ச்சையை வந்து கிளம்புனது. நீதிமன்றத்துல வழக்கு வரைக்கும் அது வந்து போனது. அந்த வழக்குல இவர் நீதிமன்றத்துல நெடுஞ்சான் கிடையா விழுந்து மன்னிப்பு கேட்டு பின்னாடி திரும்பி வந்தாரு. அந்த விவகாரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு ஆகாத இன்னொரு போட்டி நிறுவனத்திட்டம் இருந்து காசு வாங்கிக்கிட்டு இவங்க செய்தி வெளியிட்டாங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல அம்பலமானது. இன்னும் சொல்ல போனா அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு எதிராக செய்தி வெளியிடாமல் இருப்பதற்கு 50 லட்சம் ரூபாய் பேரம் பேசினாங்க அப்படிங்கிறத ஒரு மூத்த பத்திரிகையாளர் வெளிப்படையா குற்றம் சாட்டி இருக்கிறார். அப்ப இதுதான் இவர்களுடைய யோக்கியதை. இவருக்கு எதிராக காசு வாங்கிக்கிட்டு வீடியோ பேசுறாரு, தொழில் போட்டியில ஒருத்தனுக்கு ஆகாதவனுக்கு எதிராக ஒரு தரப்பா நின்னுகிட்டு இவர் விஷயங்களை பேசுறாரு, பொதுவுல தனக்கு ஆகாத சில போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிராக தரம் தாழ்ந்து அவர்களை தனிப்பட்ட முறையில விமர்சிப்பது வரைக்கும் அவர் கீழிறங்கி வீடியோ பேசுறாரு. இது போன்ற குற்றச்சாட்டுகள் இவருக்கு எதிராக இருக்குதா இல்லையா?
கண்டிப்பா.
இது குறித்து என்ன நிலைப்பாடு?
இது ஒண்ணு. அடுத்தது இந்த சோர்ஸ் போலீஸ் விவகாரம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இவ்வளோ ஆணித்தரமா அடிச்சு சொல்றாரு. அப்ப இந்த ஆதாரங்கள்ல எப்படி அவருக்கு கிடைக்குது? ஒரு காலத்துல இவரே பத்திரிகையாளர்களுக்கு சோர்ஸா இருந்த நபர் தான்.
ஆமா.
லஞ்ச ஒழிப்பு துறையில ஒரு ஓஏவா பணியாற்றினவர்.
ஆமா.
உண்டா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அந்த வகையில லஞ்ச ஒழிப்பு துறையில பதிவான வழக்குகளை பல ஸ்டோரிகளை அவர் சொந்த முறையில படிச்சிருக்கிறாரு. அந்த ஒரு தாக்கத்தில் இருந்துதான் இவர் வந்து பலருக்கு சோர்ஸா மாறி அது போன்ற விவரங்களை உள்ள இருந்து வந்து அவர் வெளியில வந்து கொடுக்கிறாரு. அது தந்த போதையில நம்ம கொடுக்கறதே தமிழகத்துல இவ்வளவு இம்பாக்டை ஏற்படுத்துதுன்னா அந்த விஷயத்தை நாமே தோன்றி பேசினா என்ன அப்படிங்கிற இடத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல பிளாக் தான் எழுதுறாரு. அதற்கு பிறகுதான் இந்த சமூக ஊடகம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வராரு.
நீ சுத்தமா பிளாக்ல உள்ள அவர் எழுதின கட்டுரை எல்லாத்தையுமே இது பண்ணிட்டாருண்ணே. இன்னைக்கு எதுவும் இல்லை.
கண்டிப்பா.
அதுவும் நம்ம இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்ப பல பத்திரிகையாளர்கள் முன்னாடி ஒரு காலத்துல ஏதோ ஒரு பத்திரிகையில பணியாற்றின ஒரு அனுபவத்தோட ஒரு பத்திரிகையாளருங்கிற பெயரோட பிளாக்ல எழுதுற, அதாவது இணையத்துல எழுத்து இன்ன வரைக்கும் ஒரு டிஜிட்டல் அப்படிங்கிற வகையிலேயாவது அவங்க வந்து ஏதோ ஒன்றை எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
ஃப்ரீலான்ஸா எழுதுற பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல இவர் எப்படி பத்திரிகையாளர்னு நம்ம வந்து வகைப்படுத்த முடியும் அப்படிங்கிறதா இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வியா வந்து இருக்கு.
கேள்வியா இருக்கு.
இப்ப இந்த சோர்ஸ் விவகாரத்தை பத்தி பேசணும் இல்லையா?
ம்.
இப்ப இந்த இடத்துல இப்ப நடப்பு டிஜிபி இருக்கிறாரு.
ம்.
விரைவில் வந்து 1 மாதமோ 2 மாதமோ அவருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது.
ம்.
இவருடைய பதவிக்காலம் ஒருவேளை மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டா இவருக்கு பின்னாடி சீனியாரிட்டியில இருக்கக்கூடிய இன்னொரு போலீஸ் அதிகாரிக்கு ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ அவர்கள் டிஜிபி ஆகும் கனவு சிதைந்து போகுமா போகாதா? அல்லது இவருக்கு வந்து ஓராண்டு நீட்டிப்புக்கு பதிலாக அது மறுக்கப்பட்டா இன்னொருத்தவங்களோட கனவு சிதையுமா சிதையாதா? இப்படி ஒரு கால்குலேஷன் இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
அப்ப இந்த ஒரு அதிகார போட்டியில போலீஸ் உயரதிகாரிகளுக்குள்ளேயே ஒரு பிரிவினர் ஏன் சவுக்கு சங்கரை ஒரு சோர்ஸா பயன்படுத்தக்கூடாது, ஆயுதமாக தன்னுடைய நோக்கத்தை இது போன்ற மறைமுகமான வழியில அதை தீர்த்து கொள்வது இருக்குது இல்லையா?
ஆயுதமா? ம்.
ஏன் அப்படி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சந்தேகம் இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப இதுக்கான வாய்ப்புகள், நான் சொல்றது இது வந்து ஒரு உதாரணம், நான் இவரை வச்சு நான் சொல்லல, இது போன்ற வாய்ப்புகளை தான் அவர் பயன்படுத்திக்கிட்டு அப்படி அடிச்சு பேசுறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் பலர் பல விதங்கள்ல முன் வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்ப இது ஒண்ணாச்சுங்களா? அடுத்தது இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்கள் அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளருங்கிற கணக்குல, ஒரு ஊடகம் அப்படிங்கிற ஒரு கணக்குல எல்லாத்தையும் வந்து ஒரு குடையில வந்து கொண்டு வராங்க.
ம். ம்.
சரிங்களா? ஒரு சாதாரண ஒரு ஆண்ட்ராய்டு போன் இருந்தது அப்படின்னு சொன்னா அதுல வீடியோ எடுக்க திறமை இருக்குதுன்னு சொன்னா அவர் யூடியூபர் ஆயிட முடியுமா?
ம். ம்.
ஒரு பத்திரிகையாளர் ஆயிட முடியுமா?
<laughs>
இல்ல ஒரு யூடியூப் சேனலை வந்து ஒரு நடத்தி வச்சுக்கிட்டு அதுல ஒரு 5000 பார்வையாளர்களை வந்து சப்ஸ்கிரைபரை வந்து வச்சிருக்கிறாரு. ஏன் 5 லட்சமே நீங்க வச்சுக்கிங்க, 5 லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து நீங்க வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அவரை நீங்க பத்திரிகையாளர்னு நீங்க வந்து சொல்லிடுவீங்களா? இன்னைக்கு அன்றாடம் அவன் பண்ணக்கூடிய கோமாளித்தனங்களையே வீடியோவா போட்டு அதை மில்லியன் கணக்குல நீங்க வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க, பார்த்து லைக் ஷேருன்ட்டு வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்வைகளினுடைய எண்ணிக்கையையும் சப்ஸ்கிரைபர்னுடைய எண்ணிக்கையுமே வச்சுக்கிட்டு உங்களை பத்திரிகையாளர் அப்படின்னு வந்து வகைப்படுத்த முடியுமா?
முடியாது.
இங்கதான் இந்த இடத்துல வந்து கேள்வியா இருக்கு. இப்ப இதே நீங்க சமூக ஊடகம்னு நீங்க சொல்றீங்க, நீங்க அடுத்தது வந்து இவ்வளவு துணிச்சலா கருத்து பேச முடியுமா?
ம்.
ஒரு பத்திரிகை எழுத முடியுமா அப்படின்னா பத்திரிகை எழுத முடியாது.
அது வந்து எத்திக்ஸ் கிடையாது.
வரம்பு இருக்கு. ஆமா, வரைமுறை.
ஒரு எஸ்பிய அவன்னு சொல்றது வந்து ஒரு துணிச்சலா? இந்த மாதிரி ஒரு துணிச்சல் வந்து வேற யாருக்காவது இருக்கா அப்படின்னு நம்ம வந்து அதை கேள்வி எழுப்ப முடியுமா? ஒரு தரம் தாழ்ந்து ஒரு பெண் காவலரை விமர்சிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஊடகாரமா? அது மற்ற பத்திரிகைகள்லாம் செய்ய மாட்டாங்க, இவர் மட்டும்தான் செய்வாருன்னு சொல்லிட்டு அதை நீங்க கிரெடிட் எடுத்துப்பீங்களா? நீங்க அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமூக ஊடகம்னு சொல்லக்கூடிய இதே யூடியூப் சேனல் பல சேனல் இருக்கு. குட்டிமா தெரியுமா?
ம்.
trichy சாதனா தெரியுமா? இப்ப அவங்களுக்கும் வந்து சில லட்சக்கணக்கில் வந்து அவங்க வீடியோ போட்டா சில லட்சங்கள்ல பார்வைகள் ஃபயரா பத்திக்கிட்டு போகுது.
ம்.
அவங்களும் பொது வெளியில இன்டர்வியூலாம் எடுக்கிறாங்க, நேர்காணல் கொடுக்குறாங்க, நேர்காணல் எடுக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களும் பல விஷயங்களை வந்து பேசுறாங்க, பச்சை பச்சையா பேசுறாங்க. அப்ப வந்து அந்த பொண்ணு குட்டிமா எப்பா எவ்வளவு துணிச்சலா எவ்வளவு தைரியமா ஒரு கருத்து அப்படி பொது வெளியில வந்து ஒரு பெண் வைக்கிறாங்க அப்படின்னு வந்து நீங்க வந்து கைத்தட்டி, ஆஹா நீங்க ஒரு பத்திரிகையாளர், பெண்ணுடைய வழி எல்லாத்தையும் நீங்க வந்து சொல்லியிருக்கிறீங்க, ஆண்கள்லாம் சரியா வந்து நீங்க விமர்சிச்சிருக்கிறீங்க, சரியா கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு நீங்க வந்து ஒரு பத்திரிகையாளர் அங்கீகாரம் நீங்க கொடுத்துருவீங்களா? அந்த யூடியூப் சேனலுக்கு நீங்க ஊடக அங்கீகாரம் கொடுத்துருவீங்களா? குட்டிமா பேசுறதுக்கும் இங்க வந்து அரசியல் அரட்டங்கிற பேர்ல சவுக்கு சங்கர் ஒரு 2 பேரை வச்சுக்கிட்டு பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ஒரு வித்தியாசமும் இல்லை.
அதுதான் இந்த இடத்துல மையமா இருக்கு.
ம்.
சரிண்ணே, நன்றி.
நன்றிங்க.